பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த 2025ஆம் வருஷத்திலே முதல் 6 மாதங்களை கிருபையாய் கடந்து முடிய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த 7ஆம் மாதத்திலே முதல் நாளிலே நீங்களும் நானும் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அந்த வார்த்தை எங்க இருக்கிறது? யோசுவாவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுக்கு சுற்றிலும் இளைப்பாற பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களை சுற்றிலும் இளைப்பாற பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை யாரை குறித்து சொல்லுகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாக்குத்தத்த தேசத்திற்கு 40 வருஷம் வனாந்தரத்திலே பயணித்தார்கள். அந்த 40 வருஷமும் அவர்களுடைய வாழ்க்கை என்னவென்று சொன்னால், யுத்தமும் பிரச்சனையும் வாதைகளும் போராட்டங்களும் தவிர வேறு ஒன்றுமே அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பார்த்தது கிடையாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் வாழ்க்கையிலே எப்போ இந்த வனாந்தரம் முடியும், எப்பொழுது இந்த பிரச்சனைகள் முடியும், எங்களுடைய வாக்குத்தத்த தேசத்தை நாங்கள் எப்பொழுது நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வோம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏக்கத்தோடு அதே நேரத்தில் பிரச்சனைகளோடு கூட அவர்கள் முன்னேறி கொண்டே இருந்தார்கள். அவர்கள் போகிற ஒவ்வொரு இடத்திலேயும் அவர்களுக்கு சுற்றிலும் பிரச்சனைகளும் யுத்தங்களும் நிறைந்திருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு ஒரு நாளை கர்த்தர் வைத்திருந்தார். அந்த நாளிலே கர்த்தர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்திற்குள்ளே அவர்களை கர்த்தர் பிரவேசிக்க பண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தேசத்திற்குள்ளே பிரவேசித்த பொழுது அது வரைக்கும் அவர்களுக்கு சுற்றிலும் இருந்ததான யுத்தங்கள் ஓய்ந்து போனது, அவருடைய பிரச்சனைகள் ஓய்ந்து போனது. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களை சுற்றிலும் இளைப்பாற பண்ணினார். இளைப்பாறுதலை கட்டளையிட்டாராம். யுத்தங்கள் இல்லை, வாதைகள் இல்லை, அழுகை இல்லை, பிரச்சனை இல்லை. கர்த்தர் இளைப்பாறுதலை கர்த்தர் ஜனங்களுக்கு கொடுத்தார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷமும் பிரச்சனைகளையும் யுத்தங்களையும் வாதைகளை மட்டும் சந்தித்ததான அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு நேரத்தை வைத்திருந்தார். அந்த நேரத்திலே கர்த்தர் அவர்களுக்கு இளைப்பாறுதலை, நிம்மதியை கொடுத்தார். எல்லா போராட்டங்களுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை உண்டாக்கினார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றிலும் ஒருவேளை ஒவ்வொரு நாளும் நீங்கள் புது புது பிரச்சனைகளையும் புது புது யுத்தங்களையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த முதலாம் தேதியிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உங்களுக்கு இந்த மாதத்திலே எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு நான் இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன், ஒரு நிம்மதியை கட்டளையிடப் போகிறேன். உங்களை சுற்றிலும் இதுவரைக்கும் நெருக்கி கொண்டிருந்ததான எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறேன். உங்களுடைய தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற யுத்தங்களையும் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சாபங்களையும் வியாதிகளையும் நான் நீக்கி நான் உங்களை இளைப்பாற பண்ண போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு கர்த்தர் ஒரு முடிவை உண்டாக்க போகிறார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் எப்படியாய் ஆண்டவரே சுற்றிலும் இளைப்பாறுதலை கொடுத்தீரோ ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் ஒரு புது காரியம், ஒரு புது தலைவலி என்று சொல்லி ஆண்டவரே தங்கள் வாழ்க்கை குறித்து ஆண்டவரே பயத்தோடு படபடப்போடு ஆண்டவரே அப்பா ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து வருகிற யுத்தங்கள் இயேசுவின் நாமத்தினாலே ஓய்ந்து போகட்டும் ஐயா. அவர்களை தொடர்ந்து வருகிற பிரச்சனைகள் இயேசு நாமத்தினாலே ஓய்ந்து போகட்டும் ஆண்டவரே. இந்த 7ஆம் மாதம் அவர்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.